நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த போய் தரிசனம் பார்த்து கோவில்களை பற்றி போடுற பதிவில் இன்றைக்கி வந்து போன வருஷம் சென்னையில் தங்கியிருந்த போது அங்கேருந்து காஞ்சிபுரம் போகலான்னு சொல்லி கிளம்பினோம். அப்போ சென்னை வண்டலூர்லேருந்து போகும்போது கேளம்பாக்கம் பிரதான சாலையில் ஒரு கோவில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அங்கே வந்து தாமோதர சித்தர் சமாதி இருக்குன்னு சொன்னாங்க. சரி, சித்தர்களை போய் பார்க்கலாமேன்னு சொல்லி போய் பார்த்தா அங்கே ஒரு காசி விஸ்வநாதர் விசாலாட்சி கோவில் இருந்தது. இது வந்து கேளம்பாக்கம் பிரதான சாலையிலேயே கொளப்பாக்கம்ங்கிற இடத்துக்கோட பகுதியில் வருது. காஞ்சிபுரத்துலேருந்து வரும்போது கொளப்பாக்கத்தில் வந்து தான் பார்க்கணும். இங்கே இந்த கோவிலில் வந்து இந்த காசி விஸ்வநாதர் சுவாமி வந்து வடக்க பார்த்து இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. பெரிய மகாமண்டபத்தில் சுவாமி அம்பாளை ஒரு சேர நின்று தரிசனம் பார்க்கலாம். இந்த மண்டபமே சமீபத்தில் தான் கட்டப்பட்டிருக்குங்கிறது அதனுடைய அந்த புதுமையான சூழ்நிலையிலேருந்தே தெரிகிறது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பிச்சிருக்கா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கிட்ட கல் மண்டபமாக கட்டி முடிச்சிருக்கா. இந்த கோவிலில் என்ன விசேஷம்னா, இங்கே வந்து தாமோதர சித்தருங்கிறவர் தான் இருந்து அவர் நிறைய பேருக்கு அருள் பாலிச்சிருக்கார். அவரோட விபூதியை வாங்கிட்டு போனாலே நிறைய பேருக்கு குணமாக இருக்குது. இந்த விபூதியும் இந்த ஈசனோட வில்வத்தையும் எடுத்துட்டு போன சுகப்பிரசவமானவா இருக்கா. அதுக்கப்புறமா இந்த சக்கரை நோயினால் காலை வெட்டி எடுக்கணுன்ட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருந்தவா காலை வெட்டாமல் அவள் வந்து சுகமாக இருக்கா அப்படின்ட்டுலாம் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி ஹிருதய நோய் இருக்கிறவாளுக்கும் இந்த சன்னிதானத்தில் வந்து வேண்டி அவளுக்கு விடிவு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதும் அங்கே இருந்து பூஜை பண்ணிட்டு இருந்தவர் சொல்லி கேள்விப்பட்டேன். இங்கே அந்த படி ஏறி ரெண்டு படி ஏறி போகணும். வெளியில் பார்த்தோம்னா நவகிரகம் கால பைரவரெல்லாம் வச்சுருக்கா. உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தோம்னாக்கா நம்மளோட வலது பக்கத்தில் முதல்ல வர்றவர் வந்து ஷிரடி பாபாவுக்கு தனி சன்னதி வச்சுருக்கு. ஷிரடி பாபாவை அடுத்து பார்த்தோம்னா அம்பாள் நின்ற கோலத்தில் இருந்துட்டுருக்கா. அம்பாளுக்கு ஏற்ற மாதிரி பலிபீடம் சிம்ம வாகனம் இருக்குது. அம்பாளை தாண்டி போனோன்னா அம்பாளுக்கு வலது பக்கத்தில் பார்த்தோம்னாக்க ஒரு சித்தர் சிலா ரூபத்தில் இருந்து அருள் பாலிச்சுட்டு இருக்கார், உட்கார்ந்த ரூபத்தில். அவர் தான் தாமோதர சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இந்த தாமோதர சித்தர் யாருங்கிறதுக்கோசரம் நிறைய புஸ்தகங்களை தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. கிடைச்சதுன்னா அடுத்த சித்தர்களை பற்றி போடுறேன். இங்கே சுவாமி வந்து வடக்க பார்த்துண்டு, இவாளை தாண்டின ஒன்று பார்த்துட்டாக்க வடக்க பார்த்துண்டு நமக்கு காசி விஸ்வநாதர் அழகாக அருள் பாலிச்சின்னு இருக்கார். ரெண்டு துவாரக பாலர்கள் இருக்க. இங்கே எல்லா நிறைய சித்தர்களோட சிலைகளை வந்து இங்கே இருக்கிற இந்த மண்டபத்தில் இருக்கிற தூண்களே ஆட்டும் இல்லை கோஷ்டத்துலேயும் நம்மளால் பார்க்க முடியறது. இங்கே வந்து இந்த தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிள்ளையார், அப்புறமா சிவவாக்கிய சித்தர், கமலமுனி சித்தர், தன்வந்திரி, இவா எல்லாரையுமும் நம்மளால் பார்க்க முடியறது. இந்த தூண்களில் பார்த்தேன்னாக்க ஒரு பக்க தூணில் அகஸ்தியர், அப்புறம் சுந்தரநாதர், அப்புறம் இன்னொரு தூணில் பார்த்தேன்னா பதஞ்சலியும் இடைக்காடரும் இருக்கா. ஒரு தூணில் கருவூரரும் சட்டநாதரும் இருக்கா. ஒரு தூணில் மூணு பேர், புலிப்பாணி சித்தர், கொங்கண சித்தர், அப்புறமா ஆஞ்சநேயர், மூணு பேர் இருக்கா. அப்புறமா இன்னும் ஒரு இதில் வந்துட்டு பார்த்தேன்னா துவாரகபாலர்கள் பக்கத்தில் பார்த்தேன்னாக்க கோரக்க சித்தர், துவாரகபாலர், குதம்பை சித்தர் இருக்கா. அப்புறமா காகபுஜண்டர் அவரோட மனைவியோடு இருக்கிறத பார்க்க முடியறது. அப்புறம் போகர், மச்சமுனி சித்தர், ராமநாத சித்தர், இப்படி எல்லாரையுமே பார்க்க முடியறது. இந்த கோவில் வந்து புதுமையாக கட்டப்பட்டிருக்கு, சித்தர்களுக்காக வேண்டி கட்டப்பட்டு இங்கே ரொம்ப விசேஷமாக இங்கே பக்கத்தில் இருக்கிறவா எல்லாரும் வந்து நிறையா அருள் பெற்றிருக்கான்னா. இங் இந்த ஸ்தலத்தில் வந்து வில்வமும் வேம்பும் சேர்ந்து ஸ்தல விருட்சமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. சுற்றி வரும்போது கோஷ்டத்தில் சுவாமிகளை பார்த்துட்டு வரும்போது அந்த மூலையில் வராகிக்கு தனியாக பின்னாடி ஒரு தனி சன்னதியும் இருந்தது. பெருசாக நான் புதுசாக கட்டப்பட்ட கோவில்களுக்கு போகிறது கிடையாது, ஆனால் சித்தர்கள்ங்கிறபடியாக போயிருந்தேன். இந்த கோவிலில் இருந்தவர் வந்து இப்போது திருப்பி தனியாக வேறு ஒரு கோவில் கட்ட போடுறதா செய்தியும் கேள்விப்பட்டேன். இந்த கோவிலுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறவா போய் பாருங்க. இது நான் போய் பார்த்து தரிசனம் பண்ண கோவிலுங்கிறபடியாக நான் உங்களுக்கு இந்த பதிவில் இதை பதிவு பண்ணியிருக்கேன். நமஸ்காரம்.